ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல நலம் தரும் நவராத்திரியின் 6வது நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நாம மகாலட்சுமியை வழிபடக்கூடிய நிறைவு நாளாக, 6வது நாளாக நாம் இந்த நவராத்திரியை எப்படி கொண்டாடுறது, எப்படி அம்பாளை வழிபாடு பண்றது அப்படிங்கிற தகவலோடு ஒரு அதிசயமான ஆலயத்தையும் உங்களோட இன்னைக்கு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். பொதுவா இந்த நவராத்திரி விழாவை நாம செய்யற போது எப்படி கடைப்பிடிச்சாலும் சரி, கொலு வச்சிருந்தாலும் சரி, அகண்ட தீபமாக வழிபட்டாலும் சரி, அல்லது படம் மட்டும் வச்சு நாங்க வழிபாடு பண்றோம், இல்லைன்னா நாங்க கலசம் தீர்மானம் பண்ணி வழிபாடு பண்றோம்னு எந்த முறையில வழிபாடு பண்ணாலும், இல்லை இது எதுவுமே செய்யலைங்க, தினந்தோறும் ஏதோ எங்களால முடிஞ்ச ஒரு சுண்டலை வச்சு நாங்க நைவேத்தியம் பண்றோங்க அப்படின்னாலுமே, இந்த நவராத்திரியினுடைய ஒவ்வொரு நாட்களும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்குமே நாம ஏதாவது ஒரு மங்கள பொருள் கொடுத்து தான் அனுப்பணும், சும்மா அனுப்பக்கூடாது. நவராத்திரி காலத்துல பெண்களை அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப அழகா கவனிச்சு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை ரொம்ப காலமா நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். இதை எதற்காக சொன்னாங்க அப்படின்னா, இது வெறும் நவராத்திரி காலத்துல மட்டும் கிடையாது, எல்லா காலங்களிலும் வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு நம்ம தாம்பூலம் கொடுத்து குங்குமம் கொடுத்து தான் அவங்கள அனுப்பணும் அப்படிங்கிறது ஒரு முறை. இதை நாம மறந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. இன்னொன்னு, இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டுல அதை செய்யறாங்க அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ரொம்ப பேர் வீட்டுல அதை செய்யறதே கிடையாது. பொதுவா யார் வீட்டுக்கு வந்தாலும் வீட்டை விட்டு அவங்க கிளம்புற போது அவங்களுக்கு குங்குமம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். இன்னொரு படி மேல போய் ஆண்களாக இருந்தால் கூட ஒரு காலத்துல வீட்டுல இருந்து அவங்க கிளம்பும் போது வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைங்களாம் அந்த பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்க விபூதி கொடுப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவங்களும் திருநீரிட்டுட்டு தான் அந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்க. இப்ப இது எல்லாமே சுத்தமா மறந்து போச்சு. ஒரு சில வீட்டுல மட்டும் இன்னும் குங்குமம் கொடுத்து அனுப்புற வழக்கம் அப்படிங்கிறது இன்னும் வழக்கத்துல இருக்கு. இப்படியே இதெல்லாம் மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இந்த விபூதி கொடுக்கறது மறந்து போச்சோ அதே மாதிரி எதிர்காலத்துல எல்லாமே மறந்து போயிடும். அதனாலதான் இந்த பண்டிகை காலத்துல சில விஷயத்த கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த மங்கள பொருட்கள் கொடுக்கறது. எப்போதுமே வீட்டுக்கு வர பெண்களுக்கு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வீட்டுல இருந்ததுன்னா வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு குங்குமம் கொடுத்தா அனுப்பலாம். ஒரு 5 ரூபாய் காசு வச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா வளையல், கண்ணாடி, சீப்பு இதுல என்ன இருக்கோ நாம அந்த மங்கள பொருட்கள்ல 2 வச்சு நம்ம கொடுத்து அனுப்பலாம். எதுவுமே இல்லைன்னா கூட நாம வீட்டுக்கு திடீர்னு வந்துட்டாங்கங்க, இல்லை எங்க வீட்டுல இருந்தது காலி ஆயிடுச்சு வாங்கி வைக்கல அப்படின்னா கூட குங்குமமாவது கண்டிப்பா கொடுத்து அனுப்பணும். ஏன் அப்படின்னா மகாலட்சுமி இதை மிக மிக விரும்புவாளாம். எப்படி மகாலட்சுமினா ஒரு மங்களகரமானவள் அப்படின்னு நாம சொல்றோமோ அது மாதிரி நம்ம வீட்டுக்கு வர்றவங்களை மங்களகரமாக அலங்கரித்து திரும்ப அனுப்பணும் அப்படிங்கிறத தான் அவள் ஆசைப்படுவாள். அதனால்தான் இந்த நவராத்திரி காலத்துல யாரு வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது கொடுத்துதான் அனுப்பணும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது அப்படின்னு நினைவூட்டுவதற்காக இதெல்லாம் நமக்கு வச்சிருக்கிறாங்க. இப்ப நிறைய பேருக்கு என்ன ஆயிடுச்சு, நவராத்திரி காலத்துலதான் ஏதாவது கொடுக்கணும், தாம்பூலம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி கிடையாது. ஒவ்வொரு நாளுமே இதை மறக்காம நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நாம இதை ஞாபகமா செய்யணும். இனிமே இந்த பதிவை பாக்குறவங்க மறக்காம நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு விபூதி குங்குமம் கொடுக்க முடியலைன்னா பெண்களுக்காவது குங்குமமாவது கொடுத்து அனுப்புங்க. தயவு பண்ணி அதை மறந்துடாதீங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, நம்மளும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் அந்த இடத்துல கண்டிப்பாக வரும். மகாலட்சுமி அப்ப அங்க நிரந்தரமாக அவர்களுக்கு ஆசி செய்கின்றாளாமா. அதனால்தான் இந்த ஒரு விஷயத்த மறக்காம பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு இந்த தகவலை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தி இருக்கிறேன். இன்னைக்கு 6வது நாள் அம்பாளுக்கு என்ன நைவேத்தியம் பண்ணணும், எப்படி அம்பாளை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரலாம் வாங்க.
6ஆம் நாள் அம்பிகைக்கு சண்டிகா தேவி அப்படிங்கிற திருநாமம் அமைய பெற்றிருக்கு. கோலம் பார்த்தீங்கன்னா கடலை மாவை பயன்படுத்தி தேவியினுடைய நாமத்தை கோலமாக நாம இடணும். மலர்கள்ல செம்பருத்தியும் இலையில சந்தன இலையும் பயன்படுத்தலாம். நெய்வேத்தியமாக தேங்காய் சாதமும் சுண்டல்ல பச்சை பயிறு சுண்டலும் இன்னைக்கு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். பழங்கள்ல நார்த்தம்பழம், ஆரஞ்சு பழம் வகைகளை நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். ராகம் நீலாம்பரி, நிறம் கிளிப்பச்சை.
நவராத்திரியினுடைய மூன்று மூன்று நாட்களை கடந்து 6 நாட்கள் இப்ப மகாலட்சுமியை நாம நிறைவாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மகாலட்சுமி கிட்ட என்னெல்லாம் பிரார்த்தனை பண்ணணுமோ அதெல்லாம் வேண்டி வேண்டும் நலன்கள் அனைத்தையும் தரணும் அப்படின்னா அவளுடைய திருவடியில நம்முடைய விண்ணப்பத்தை எல்லாம் வைக்கலாம். இன்னைக்கு ஒரு அதிசயமான கோவிலை பத்தி தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அதிசயத்திலும் ஒரு அதிசயமான கோயில் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோவிலை நாம 365 நாளும் போய் பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. வருடத்துல சில நாட்கள் மட்டும்தான் இந்த கோயில் திறக்கப்படுகின்றது. முதல்ல இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா கர்நாடக மாநிலத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஹாசன் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் அமைந்திருக்கு. ஹாசனை தெரியாதவங்க அநேகமாக நிறைய பேர் இருக்க மாட்டீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஹாசன் ஒரு நல்ல இயற்கையான சுற்றுலா தலமாகவும் விளங்கக்கூடியது. இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அழகான பகுதி ஹாசன். பொதுவா மைசூர் போறவங்க ஹாசன் போயிட்டு வர்றது அப்படிங்கிறத ஒரு வழக்கமா வச்சிருப்பாங்க. அந்த அழகான ஹாசன் அப்படிங்கிற இடத்துலதான் இந்த அம்பாள் எழுந்தருளி அருள் புரிகின்றாள். இந்த அம்பாளுக்கு பெயரு ஹாசனாம்பாள் அப்படின்னு பெயர். இந்த அம்பாளுடைய பெயரால தான் இந்த ஊருக்கு ஹாசன் அப்படிங்கிற இந்த பெயரும் ஏற்பட்டது. இந்த ஊருக்கு இவ்வளவு நலன் செய்த இந்த ஹாசன் அப்படிங்கிற இந்த இடத்துக்கு பேர் வரத்துக்கு காரணமா இருக்கிற ஹாசனாம்பாள் அப்படிங்கிற அம்பாள் யார், எங்கிருந்து வந்தாள், இந்த ஆலயத்துக்கு அப்படி என்ன அதிசயமும் என்ன சிறப்பும் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இங்க வந்த அம்பாள் எங்கிருந்து வந்தாள் அந்த வரலாறை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? காசி மாநகரிலே வாசம் செய்யக்கூடிய சப்த கன்னிமார்கள் அப்படியே தெற்கு நோக்கி புறப்பட்டு வருகின்றார்கள். அப்படி தெற்கு நோக்கி அவர்கள் புறப்பட்டு வருகிற போது இந்த ஹாசன் பகுதியை பார்க்கறாங்க.
7 பேரும் அப்படியே மலைச்சு போயிடுறாங்க. அவ்வளவு இயற்கை, அவ்வளவு அழகு, அவ்வளவு ரம்யமான காட்சி. இதை பார்த்த உடனே அந்த 7 பேருக்கும் இங்க தங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை ஏற்பட்டுடுது. சப்த கன்னியர்கள் யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த 7 பேரும் 7 விதமான கோலங்கள்ல இங்கே எழுந்தருளி அருள் புரிகின்றார்கள். யார் யார் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். வைஷ்ணவி, கௌமாரி, மகேஸ்வரி அப்படிங்கிற இந்த 3 தேவிமார்களும் மண் புற்று வடிவத்துக்குள்ள தங்கிவிட்டார்கள். அதே போல சாமுண்டி, வாராகி, இந்திராணி ஆகிய 3 தேவிமார்களும் தேவஹரே அப்படிங்கிற குளத்துக்கு அடியில 3 கிணறுகளாக தங்கிவிடுகிறார்கள். பிராமி அப்படிங்கிற தேவி மட்டும் கெஞ்சம்மா கோட்டையாக இங்கே மாறிவிடுகின்றாள். 7 பேரும் இந்த ஊர்லயே தங்கிடுறாங்க. இந்த ஊரு அவ்வளவு பிடிச்சு போச்சு இந்த சப்த கன்னியர்களுக்கு. இதுல இந்த 3 பேரும் மண் புற்றினுடைய வடிவமா தங்குனாங்க இல்லையா, அந்த புற்றினுடைய வடிவத்தின் ரூபத்தை தான் ஹாசனாம்பாள் கோவிலாக இன்றைக்கு கருவறையில வைத்து வழிபாடு செய்கின்றார்கள். இந்த கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தேவிமார்களுக்கு ஒரு அழகான அதிசய சிறப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த ஹாசனாம்பாள் கோவில்ல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய இந்த அம்பிகைகள் யார் தங்களை வந்து வழிபாடு செய்தாலும் அவர்களுக்கு வேண்டும் அப்படிங்கிற நலன்களை வாரி வாரி வழங்கக்கூடிய அம்பிகையாக, அந்த பக்தர்களின் மனதை குளிர்விக்கக்கூடிய அம்பிகைகளாக இங்கே எழுந்தருளி அருள் புரிகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, தன்னுடைய பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனை ஏற்படுத்தினாங்க இல்லையா, அவர்களை கடுமையாக தண்டிப்பதற்கும் இந்த அம்பாள் தயங்குவதில்லை அப்படிங்கிறதான் இங்கு வந்து வழிபடக்கூடியவர்களினுடைய நம்பிக்கை. சரி, இவ்வளவு அழகா எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த அம்பாளை ஏன் எப்போதும் பார்க்க முடியறது இல்லை அப்படின்னா, இந்த அம்பிகையினுடைய வழிபாட்டு முறையையே அப்படி அமைத்து விட்டார்கள். தீபாவளியை ஒட்டி இந்த கோயில் திறப்பாங்க. ஒரு காலத்துல வெறும் 3 நாட்கள் மட்டும்தான் திறக்கப்பட்டது. பின்னால கூட்டம் அதிகமாக அதிகமாக 5 நாட்கள், ஒரு வாரம், இப்ப 10 நாட்கள் திறப்பதாக இப்படி இந்த குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் இந்த கோயில் திறந்திருக்கும். அதிலையும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த அம்பாளை வந்து வழிபாடு பண்றாங்க. அதிலும் திறக்கும் போது பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கூட்டமே இங்க வந்து கூடிரும். எதனால அப்படின்னா அதிசயமே அப்பத்தானே இருக்கு. இந்த கோவிலை வழிபாடெல்லாம் நிறைவு பண்ணிட்டு நட சாத்துகிற போது ஒரு அழகான நெய் தீபம் ஒன்று ஏற்றி வைக்கப்படுகிறது. நல்ல நெய் விட்டு திரி போட்டு அந்த தீபம் ஏற்றி வைக்கப்பட்டு அம்பாளுக்கு பூக்கள் எல்லாம் சாத்தி ரொம்ப அழகா அம்பாளுக்கு அன்னம், தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணிட்டு தான் இந்த கோயிலினுடைய நடை சாற்றப்படுகிறது. மீண்டும் ஒரு ஆண்டு கழித்து தான் இந்த கோயிலினுடைய நடை திறக்கப்படுகிறது. நடுவுல யாரும் கோயிலுக்குள்ள போறது கிடையாது, நட திறக்கிறது கிடையாது. வெளியில இருந்து தான் இந்த கோவிலை அப்படியே கும்பிட்டுட்டு போவாங்களே தவிர உள்ளுக்குள்ள போக முடியாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த ஒரு வருஷம் கழிச்சு திறக்கிறாங்க பாருங்க, அப்பதான் பெரிய ஆச்சரியம். அந்த கோயிலினுடைய கருவறையை திறக்கிற போது எப்படி மூடப்பட்டதோ அதே போலத்தான் அந்த கருவறை அமைந்திருக்கிறது. எப்படி ஆச்சரியம் பாருங்க. அந்த ஏற்றப்பட்ட தீபம் இருக்குல்ல, நெய் தீபம், அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கும். கொஞ்சம் கூட அதுல இருக்கிற நெய் குறையவே குறையாதாம், அப்படியே தான் இருக்குமா. அதே மாதிரி அங்க அம்பாளுக்கு மலர்கள் சாத்துனாங்க இல்லையா, அந்த மலர்கள், நைவேத்தியம் செய்யப்பட்ட பொருட்கள்னு எல்லாமே புதுசா இருக்கும். எதுவுமே அங்கு வாடுவதோ அல்லது வீணா போறதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அப்படி அதை திறந்து அந்த காட்சியை பார்த்து அந்த அம்பாளை தரிசனம் பண்றதுக்கு தான் இத்தனை லட்சம் பேர் அந்த கோயிலுக்கு போறாங்க. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, தெய்வங்கள் கோவில்கள்ல நிதர்சனமாக இன்றைக்கும் நமக்கு எழுந்தருளி அருள் புரியிறாங்க. பல கோவில்கள்ல பல ஆச்சரியங்களை இப்படி நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னா, நம்ம நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா சிக்கல்ல வேல் வாங்குற போது முருகனுக்கு வேர்க்கும். அதே மாதிரி கல்கருடன், நாச்சியார் கோயில் கல்கருடன், பாரம் ஏறிக்கொண்டே போய் பின் பாரம் இறங்கி கொண்டே வரும். இது மாதிரி பல ஆச்சரியங்கள்ல நம்ம நாட்டுல பல கோவில்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. அதுல இந்த ஹாசன் கோயிலும் ஒண்ணு. இது கர்நாடக மாநிலத்துல இருந்தாலும் நான் தெய்வ தரிசனம் அப்படிங்கிற ஒரு பகுதி பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியும் சன் தொலைக்காட்சியில. அந்த தெய்வ தரிசனத்துக்காக இந்த கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கும் போது நான் அவ்வளவு ஆச்சரியப்பட்டு இந்த கோவிலை பற்றின பதிவு அதுல கொடுத்திருந்தேன். இன்னைக்கு இந்த நவராத்திரி பத்தி சொல்லும் போது இந்த ஒரு கோவில் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாதோ அதை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பதிவுல உங்களுக்கு இந்த ஹாசன் கோவிலை பத்தி நான் சொன்னேன். உண்மையிலேயே இந்த கோவிலினுடைய இந்த அழகான விஷயங்களை கேட்கும் போது அவ்வளவு ஆச்சரியம். தீபம் எப்படி ஒரு ஆண்டு முழுக்க கொஞ்சம் கூட அந்த நெய் குறையாம அது எரியுதுன்னா அம்பாள் எவ்வளவு சாநித்தியமா அங்க இருக்கிறா, நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அந்த மலர்கள் அப்படியே இருக்காங்க. அப்ப யார் இருக்கிறா? அம்பாள் வாசம் செய்கின்றாள். அவள் அங்கே எழுந்தருளி அருள் புரிகின்றாள். தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டும் என்கின்ற நலன்களை வாரி வழங்கக்கூடிய அம்பிகையாக இந்த ஹாசனாம்பாள் எழுந்தருளி அருள் புரிகின்றாள். பார்க்கறதுக்கு அம்பிகையினுடைய வடிவம் கிடையாது, நான் இப்பே சொல்லிடுறேன். இந்த அம்பாள் ரூபமே உருவமற்ற ரூபம் தான், அருவமாகத்தான் நாம இவளை வழிபாடு பண்ண முடியும். ஆனாலும் இத்தனை நலன்களையும் அருளக்கூடிய அம்பிகையாக இருக்கிறதுனால தானே இவ்வளவு பக்தர்களும் தேடி போய் அங்க அம்பாளை வழிபாடு பண்றாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா தீபாவளி நேரத்துல இந்த கோயில் எப்ப திறக்கிறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு போய் ஒரு முறை அந்த அம்பாளை தரிசனம் பண்ணி பாருங்க. ரொம்ப அழகா அற்புதமா ஹாசன்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த அம்பிகையினுடைய அருள் எல்லாருக்கும் பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நீங்க இந்த ஹாசன் கோயில்ல போய் இந்த அம்பாளை பார்த்திருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நானும் படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க.
மீண்டும் நாளைய நலம் தரும் நவராத்திரியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.